கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துதல். இந்த திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலியமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வாரத்திலும் மீட்கும் பொருளை குறிச்சான மிகப்பெரிய ரகசியங்களை நம்ம தெரிஞ்சு கொண்டோம். அதன் தொடர்ந்து மீட்கும் பொருளை சார்ந்ததான காரியங்களை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். யாத்திரையாகமம் 12ஆம் அதிகாரத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டியை குறித்து நம்ம பார்த்தோம். அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியை அப்போஸ்தலனாகிய பவுல் யாருக்கு ஒப்புமையாக சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புமையாக சொல்லியிருக்காரு. இப்படி வேதத்தில் ஏன் அநேக இடங்களில் ஆட்டுக்குட்டியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கு? அதற்கான பதிலை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா பிரதர்ஸ்?
ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி பிரதர். இந்த ஆட்டுக்குட்டியை வந்து ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அநேக இடங்களில் கம்பேர் பண்ணியிருக்காங்கன்றது உங்களோட கேள்வி இல்லைங்களா? இப்போ இந்த ஆட்டுக்குட்டியை எடுத்தீங்க அப்படின்னா இது வேதாகமத்தில் ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நிறைய இடங்களில் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு கம்பேர் பண்ணியிருப்பாங்க. நிறைய இடங்களில் அந்த ஆட்டுக்குட்டியை வந்து அந்த பலிக்கான இடத்துல பலிக்கான பொருளை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது எங்கே வந்து கம்பேர் பண்ணுறோம், அந்த உண்மையாக பார்க்குறோம் அப்படின்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அந்த ஜீவ பலிக்கு உண்மையாக பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போது அந்த ஆட்டை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆதாம் எடுக்கிறோம் சரிங்களா? இப்போ ஆதாம் வந்து படைக்கப்படும் பொழுது பூர்ணமாக தான் படைக்கப்பட்டார். அவர் அந்த கீழ்ப்படியாமையினால் ஒரு பாவத்துக்குள்ளே போய் அந்த பூர்ணத்தை வந்து இழந்து அவர் என்ன அவர் ஃபீல் பண்ணார் அப்படின்னா தான் நிர்வாணி அப்படின்றத அவர் உணர்ந்தார் இல்லைங்களா? அப்போ அந்த நிர்வாணத்தை மூட ஒரு தோல் உடை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கும். அப்போ அந்த தோல் உடை எது மூலியமாக கொடுத்தார் அப்படின்னா ஒரு மிருகத்துடைய தோல் உடை தான் வந்திருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பாவம் எது வரைக்கும் வருது அப்படின்னா ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கும் அந்த பாவம் வந்து வந்து சேருது. அப்போ அந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்தினுடைய பாவத்தை மீட்டெடுக்க யார் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த பலியாக அங்கே வர்றார் இல்லைங்களா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய பலி அந்த தோல் உடை எதுவாக இருக்க முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆட்டுடைய தோல் உடையாக தான் அது இருக்க முடியும்னு பார்க்குறோம். அது எங்கே ரிலேட் பண்ணலாம் அப்படின்னா ஆபேல் என்ன காணிக்கை செலுத்தினார்? ஒரு ஆட்டுக்குட்டியை செலுத்தினார் இல்லைங்களா?
ஆட்டு
அப்போ இங்கே தேவன் குறிப்பிட்டு அவருக்கு காட்டின ஒரு பொருளை தான் வந்து அங்கே தேவன் அங்கீகாரம் பண்ணுறார் இல்லைங்களா? அப்போது காயினை வந்து அங்கீகாரம் பண்ணாமல் ஆபேல் அங்கீகரித்து அவருடைய காணிக்கையும் அங்கீகரிக்கிறாருன்னு பார்க்குறோம்.
அங்கீகரிச்சார்.
இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பார்த்தோம் அப்படின்னா ஆபிரகாம் ஈசாக்குடைய ஒரு பலி செலுத்துவாங்க இல்லைங்களா? ஆபிரகாம் வந்து ஈசாக்கை பலி செலுத்த அங்கே போகும் பொழுது அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி அவருக்காக பலியாகுது அப்படின்னு பார்க்குறோம். இதை ஒரு கம்பேரிஷனில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பிதாவாகிய தேவன் ஒரே பேரான குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து பலி செலுத்துறதுக்கு ஒப்புமையாக சொல்லலாம். அதே மாதிரி அங்கே ஆபிரகாம் வந்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனை செலுத்த போகும் பொழுது அங்கே யார் அங்கே பலியாகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி அங்கே அடிக்கப்படுது அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இங்கே ஏன் இந்த ஆட்டை வந்து நிறைய இடத்துல வேதாகமத்தில் கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அந்த ஒட்டுமொத்த மனு குலத்தை அந்த பாவத்தை தீர்க்க தன்னுடைய ஜீவனையே வந்து அங்கே பலியாக கொடுத்துருக்கார். அது இல்லாமல் அவருடைய அந்த தோல் உடைய வந்து அங்கே கொடுக்கறது வந்து தன்னுடைய அந்த வஸ்திரம் அவங்களுக்கு கொடுத்த அந்த நிர்வாணத்தை அவர் மூடுறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புரிஞ்சுங்களா பிரதர்?
தெளிவாக புரிஞ்சுதுங்க பிரதர்.
நம்ம இன்னும் சில உதாரணங்கள் கூட இந்த ஆட்டுக்குட்டியை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னும் அநேகமான முக்கியமான ரோல் வந்து இந்த ஆட்டுக்குட்டி வந்து ப்ளே பண்ணியிருக்கும். இப்போ இந்த மோசே வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எகிப்தியனை வந்து கொன்று போட்டுருவார். கொன்று போட்டுட்டு மீதியான் தேசத்தில் போய் 40 வருஷம் வந்து ஆடுகளை வந்து மேய்ப்பார். இது எதற்காக அப்படின்னு பார்க்குறப்ப, ஃப்யூச்சரில் வந்து அவர் வந்து 40 வருஷம் வந்து இஸ்ரேல் ஜனங்களை வழிநடத்தி செல்வாருன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த ஒரு எகிப்தியனை கொன்ன அந்த ஒரு மனநிலைமையோட அந்த கோபத்தோடு இருந்தால் அவர்னால வந்து இஸ்ரேல் ஜனங்களை வழிநடத்தி செல்ல முடியாது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ அந்த ஆடுகளை மேய்த்ததன் மூலமாக அந்த சாந்த குணத்தை வந்து கற்றுக்கொண்டார். அதுக்கப்புறமா தேவன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பூமியில் வந்து மோசேயை போல ஒரு சாந்த குணம் உள்ளவர் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சாட்சி கொடுக்குறார். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தில் பார்க்குறப்ப, தாவீது வந்து உரியாவோட மனைவியை வந்து எடுத்துக்கொண்டிருப்பார். அப்போ அதை வந்து அவருக்கு உணர்த்துவதற்காக தேவன் வந்து என்ன பண்ணுவார்னா, நாத்தான் சொல்லி ஒரு தீர்க்கதரிசியை வந்து அனுப்புவார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஆட்டை பற்றியதான ஒரு கதையை வந்து சொல்லும்போது அவருக்கு வந்து அவரோட பாவத்தை வந்து உணர்த்தி காட்டி அதை சுட்டி காட்டி அதன் மூலமாக வந்து அவர் வந்து மனம் திரும்புவார் தாவீது. அப்போ அந்த இடத்துலையும் வந்து ஆடு வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்கும். அதனால தான் வந்து நம்ம பார்த்தோம், வந்து அது ஒரு வஸ்திரமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவத்தை உணர்த்து காமிக்குது. அதுக்கப்புறம் வந்து பலியா ஆச்சுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாந்த குணத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த முக்கியமான குணாதிசயங்கள் எல்லாம் யாருக்கு பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு தான் பொருந்தும். அதனால தான் யோவான் கூட என்ன சொல்லியிருப்பார்னா, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்ம ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை நம்ம வாசிக்கிறப்ப அநேக இடங்கள்ல வந்து அவரை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டியானவர், ஆட்டுக்குட்டி அப்படின்றத கம்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி எடுத்து நம்ம என்னதான் அடி அடித்தாலும் அது வந்து சாந்த குணத்தை தான் காமிக்குமே தவிர அது வந்து எப்பயும் கோவப்படாது. அப்போ இதன் மூலமாக தான் வந்து ஆட்டுக்குட்டியை வந்து அநேக இடங்கள்ல வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு வந்து கம்பேர் பண்ணப்பட்டிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர். புரிஞ்சுதா பிரதர்?
தெளிவாக புரிஞ்சுதுங்க பிரதர்.
பிரதர், இதிலிருந்து எனக்கு இன்னொரு கொஷின் கூட தோணுது பிரதர். இப்போது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அவர் தன்னுடைய ஜீவனை வந்து பாவத்தை போக்குவதற்காக மீட்கும் பொருளாக கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கொடுக்கப்பட்ட அந்த மீட்கும் பொருள் எப்பத்திலிருந்து வந்து அப்ளை ஆகுது? அவருடைய மரணத்திலா, இல்லை அவர் உயிர்த்தெழுந்து வந்தார் அந்த காலத்திலா, இல்லை பெந்தகோஸ்தே நாளில் இருந்தா? இது யாராவது கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுங்களா பிரதர்?
பிரதர், இந்த ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் பிரதர். இப்போ நீங்கள் கேட்டது வந்து உண்மையிலேயே ஒரு ஞானமான கேள்வி. ஸோ நீங்கள் வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் அதோடைய பயன்பாட்டுகள் எப்போ இருந்து வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் கேள்வியாக கேட்டீங்க. அதுக்கு ஒரு நீங்கள் மூன்று விஷயங்கள் நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்திருந்தீங்க.
சொல்லு.
ஸோ அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனை பலியாக கொடுத்தது நிச்சயமாக சிலுவை மரணத்தில் தான். அவர் வந்து கொடுத்த அந்த ஜீவனை, அவர் கொடுத்த அந்த பலியை தேவன் அங்கீகரித்தார் அப்படின்றத நம்ம எப்போ புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு அடையாளமாக அவருடைய உயிர்த்தெழுதல்ல, அவருடைய உயிர்த்தெழுதலை நம்ம கவனிக்கும் போது அவரோட பலியை தேவன் அங்கீகரிச்சிட்டார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த ஜீவனுடைய பயன்பாட்டுகள் தான் நீங்கள் கேட்ட மாதிரி பெந்தெகோஸ்தே நாளில் அதோடைய செயல்பாடுகள் என்ன ஆகுதுன்னா, அதோடைய பலன்கள் என்ன ஆகுதுன்னா நமக்கு கிடைக்குது.
ஓகே.
இதை தான் நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயங்களா, ரெண்டு ஒரு உதாரணங்கள்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே டைரெக்டாக சொல்லிட்டார். அவருடைய முதலாம் வருகையின் காலப்பகுதியில் அவர் சீஷர்கள் கூட இருக்கும் போது, நான் வந்து மறிச்சிடுவேன், இன்னும் கொஞ்ச நாள் நான் மறிச்சிடுவேன், நான் மறிச்சிட்டக்கப்புறம் தேற்றரவாளன் உங்களுக்கு வருவார். ஸோ அதை பற்றின காரியங்கள் நமக்கு வந்து ஆல்ரெடி நல்லாவே தெரியும். ஸோ தேற்றரவாளன் சொல்லும் போது கம்ஃபர்டர், பரிசுத்தாவி உங்களுக்கு கிடைக்கும், பரிசுத்தாவி உங்களை கம்ஃபர்ட் பண்ணும். ஆனால் அது எப்போ தான் வரும் அப்படின்னா உடனே வராது. நான் மறிச்சிடுவேன், உன்னதத்திலிருந்து வர பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்கள் எருசலேம் இருங்க அப்படின்ற எல்லா ஒரு அட்வைஸும் கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ இந்த ஒரு காரியம் இப்போ தான் நடந்திருக்கும் அப்படின்னா பெந்தெகோஸ்தே நாளில் தான். இந்த பெந்தெகோஸ்தே நாளில் தான் உங்களுக்கு பரிசுத்தாவி கிடைச்சிருக்கும். அதாவது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த ஜீவனுடைய செயல்பாடுகள் என்ன இருக்குன்னா அங்கே தான் வந்திருக்கும். அந்த ஜீவன் மூலயமா கிடைச்ச ஒரு பலன் தான் பரிசுத்தாவி. அந்த ஒரு காரியத்தை தான் ஒரு ரெண்டு உதாரணங்கள் மூலியமா நம்ம புரிஞ்சிக்கலாம். மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட முதலாம் வருகையின் காலப்பகுதியில் இஸ்ரேல் ஜனங்கள் மத்தியில் இருக்கும்போது சீஷர்களுக்கு மட்டும் தனியாக சில அறிவுரைகள் கொடுத்திருப்பார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னன்னா, நான் போயிட்டதுக்கு அப்புறம் தேற்றரவாளன் வருவார், அதாவது பரிசுத்தாவி உங்களுக்கு கிடைக்கும். அந்த பரிசுத்தாவி என்ன பண்ணுன்னா கம்ஃபர்ட் பண்ணுவாங்களே. பரிசுத்தாவி எப்போ தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா பெந்தெகோஸ்தே நாளில் தான் கிடைச்சிருக்கும். இப்போ தான் நம்ம என்ன பண்ணா கொஞ்சம் விஷயங்களை நிதானிக்கணும். ஸோ இதை தான் ஒரு நிழல் மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம்னா புரிஞ்சிக்கலாம். இப்போ பழைய ஏற்பாட்டில் தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு பண்டிகையை பற்றி நம்ம படிக்கலாம். லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் 16ஆம் வசனம்.
லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல். நீங்கள் அசைவாட்டும் கதிர்கட்டை கொண்டு வரும் ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற்கொண்டு எண்ண துவங்கி 7 வாரங்கள் நிறைவேறின பின்பு 7ஆம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய 50ஆம் நாள் மட்டும் எண்ணி கர்த்தருக்கு புதிய போஜன பலியை செலுத்த கடவீர்கள்.
ஸோ இதை அப்படியே நம்ம வந்து பொருளில் கவனித்து பார்க்கும்போது, இப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிச்சிட்டார். இப்போ அவருடைய மரணத்துக்கு அடுத்த நாள் வந்து ஒரு ஓய்வு நாள். ஸோ இதுக்கு வந்து நம்ம நிறைய சாட்சிகள் இருக்குது. ஓய்வு நாளில் வந்து பிணங்கள் வந்து தொங்கக்கூடாதுன்னு அங்கே இருந்த ரோமன் சோல்ஜர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, காலில் இருக்க அந்த எலும்பெல்லாம் நம்ம இது பண்ணுவாங்க. எந்த வகையில் ஓய்வு நாள்னா, அவருடைய மரணத்துக்கு அடுத்த நாள் வந்து புளிப்பில்லா பண்டிகையுடைய முதல் நாள். ஸோ அது வந்து ஓய்வு நாள். அப்போது இங்கே நம்ம படித்த இந்த வசனத்துல இருந்து ஓய்வு நாளுக்கு மறுநாள், அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த ஒரு நாள், அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஓய்வு நாள், அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நாள், அந்த ஒரு நாள்ல இருந்து நம்ம என்னும் போது கரெக்டாக 50வது நாள் என்ன வருதுன்னா அந்த கதிர்கட்டை அசைவாட்டுறாங்க.
மறுநாள்.
ஸோ அப்போ இது வந்து எதை வந்து ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குன்னா ஒரு அங்கீகரிப்பு. இதை நம்ம அப்படியே வந்து நம்ம புதிய ஏற்பாட்டுக்குள்ள நம்ம கவனிக்கும் போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவரோட ஜீவனை கொடுத்துட்டார். அதோடைய அந்த செயல்பாடுகள் எங்கே தான் வருதுன்னா 50வது நாளில், பெந்தகோஸ்தே நாளில். ஸோ அதே நம்ம பொருத்தி பார்க்கும்போது நம்முடைய ஆதிகால அப்போஸ்தலரை அங்கீகரித்தார் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக பரிசுத்தாவியை அங்கே கொடுத்தார். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவருடைய மரணம் பார்த்தீங்கன்னா சிலுவையில் அவர் நமக்காக கொடுத்த அந்த பலி, அவருடைய தியாகங்கள் எல்லாமே சிலுவையில் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அவர் கொடுத்த அந்த பலியை தேவன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டார் அப்படின்றத அவருடைய உயிர்த்தெழுதலை நம்ம புரிஞ்சிக்க முடியும், அதை நம்ம பார்க்க முடியும். அதோடைய பயன்கள் பெந்தெகோஸ்தே நாளில் 50வது நாளில் வந்ததுன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அதோடைய ஒரு உதாரணம் தான் நம்ம ஆதிகால அப்போஸ்தலர்களுக்கு அங்கே அவர் பரிசுத்தாவி கொடுத்தார் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம் பிரதர். புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்ப தெளிவாக புரிஞ்சது பிரதர். நீங்கள் ஒரு பொருளோட நிழலான காரியத்தை ஒப்பிட்டு சொன்னது ரொம்ப தெளிவாக இருந்தது brother. Thank you brother.
Thank you brother.
இன்றைய தினத்திலும் நம்ம மீட்கும் பொருளை குறித்து அநேக காரியங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வரக்கூடிய நாட்களும் இன்னும் விரிவாக மீட்கும் பொருளை குறித்தான காரியங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொறுமையோடு கேட்ட உங்களை யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.